வணக்கம். போன பதிவில் முடக்குவாதத்தை பற்றி பார்த்தோம். இப்போ வந்து பக்கவாதத்தை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். பக்கவாதம்னா என்ன, அது எதனால வருது, அது வராமல் இருக்குன்னா என்ன செய்யணும், வந்தா பிறகு நம்ம என்ன செய்யலாம் அதுக்கு அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் விளக்கமாக பார்ப்போம். இப்போ பக்கவாதம் அப்படிங்கிறது மூளை அடைப்பு அப்படிதான் பக்கவாதமாக அறியப்படுது. ஸ்ட்ரோக் அப்படிங்காங்க. அது வந்து இந்த பக்கத்துல உள்ள மூளை, இடது பக்கம் மூளை அடைப்பு வந்தா வலது பக்கம் பாதிக்கப்படும். வலது பக்கம் கை, காலு, கண்ணு, வாய், காது, வலது பக்கத்துல உள்ள உறுப்பு பூரா பாதிக்கப்படும். இப்படி பாதிக்கப்பட்டுச்சு, வலது பக்கம் பாதிக்கப்பட்டுச்சுன்னா பேச்சு குறைபாடு, பேசுறதே போயிடும். ஆ அப்படிம்பாங்க, பேச மாட்டாங்க, வாய் கோணிட்டு போயிடும், கண்ணு கூட மறைச்சிடும், கண் பார்வை மறைச்சிடும். இந்த மாதிரி பிரச்சனைகள் உண்டாகும். சிந்தனைகள் மறந்துடும், குழந்தை மாதிரி ஆயிடுவாங்க. மனைவியை கூட தெரியும், கணவனுக்கு பக்கம் வந்ததுன்னா மனைவியை தெரியும், மனைவிக்கு வந்தால் கணவனை தெரியாது, குழந்தைகளை தெரியாது, இந்த மாதிரி வந்துடும். இந்த பக்கம் வந்ததுன்னா இந்த பக்கம் பாதிக்கப்படும், இடது பக்கம் பாதிக்கப்படும். வலது பக்கம் வந்தால் இடது பக்கம் பாதிக்கப்படும். இடது பக்கம் பாதிக்கப்பட்டால் உறுப்புகள் பாதிக்கப்படும். ஆனால் பேச்சு குறைபாடு, பேச்செல்லாம் ஓரளவுக்கு தெளிவாக இருக்கும், சிந்தனையும் மறக்காது, ஓரளவுக்கு நல்லா சிந்தனையோட இருப்பாங்க, ஞாபக சக்தியோட இருப்பாங்க. இதுதான் பக்கவாதத்தோட நிலை. ஆனால் எல்லாத்துக்கும் எல்லா பக்கவாதக்காரங்களுக்கும் அடைப்பு வருது, அதாவது ஸ்ட்ரோக் அடைப்பு வருது. அந்த அடைப்பு வந்ததுன்னா எல்லாத்துக்கும் ஒன்று போல வருமா அப்படின்னா கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வித்தியாசப்படும். ஒருத்தருக்கு கை மட்டும் போகும், ஒருத்தருக்கு கால் மட்டும் போகும், உங்களுக்கு வாய் மட்டும் கோணிட்டு போயிடும், உங்களுக்கு காது மட்டும் கேட்காம போகும். மலக்குடல் பாரிசவாதம்னு ஒண்ணு இருக்கு. மலக்குடல் பாரிசவாதம், அது மலம் மட்டும் போகாது. அது பக்கவாதம் வந்துட்டு அப்படின்னா உள்ள உள்ள உறுப்பு பாதிக்கப்படும். ஆமா, அவங்களுக்கு மலம் கழியாது, அவங்க நினைச்சாலும் மலம் கழியாது, அது இனிமா போட்டு தான் எடுப்பாங்க. மலத்தோட உந்து சக்தி எல்லாம் குறைஞ்சிரும். இப்படி நிறைய அதுல வாதத்துல நிறைய வாதங்கள் இருக்கு. சிலவங்க கண்ணு மட்டும் தெரியாம போயிடும். இந்த மாதிரிலாம் கை மட்டும் ஒரு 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 உறுப்பு மட்டும் பாதிக்கப்படும், விரல் மட்டும் மடக்க முடியாம போயிடும், ஒரு விரல். இது பாரிசவாதம் தான்.
ஒரு விரல் ஒரு சிலவங்களுக்கு இந்த இடம் மட்டும் வேலை செய்யாம போகும், இந்த இடம் மட்டும் வேலை செய்யாம போகும். இதுவும் வாதத்தோட தான் சேருது. ஆமா. அப்போ முடக்குவாதம் போன பகுதியில பார்த்தது முடக்குவாதம். முடக்குவாதம்னா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா செயலிழக்க வைக்கும் உறுப்புகளை. ஆனா பக்கவாதம் அப்படிங்கிறது ஒரு செகண்ட். நல்லா வேலை பார்த்துருப்பாரு, நல்லா பேசியிருப்பாரு, நல்லா சாப்பிட்டுருப்பாரு, நல்லா எல்லாருக்கும் நல்லா பேசி விளையாண்டு இருந்திருப்பாரு, படுத்திருப்பாரு, எந்திரிக்க முடியாது. இல்ல அந்த அம்மா படுத்திருக்கும், எந்திரிக்க முடியாது. இல்ல பேசிட்டு இப்படி பேசிக்கிட்டு இருக்கும் போது வாதம் வந்து இப்படி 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 இழுத்து பத்து கீழே விழுந்துருவாங்க, சுயநினைவு இல்லாம விழுந்துருவாங்க. பிறகு கூட்டு போனா ஆஸ்பத்திரி கூட்டு போனா பக்கவாதம் வந்துட்டு மூளையில அடப்பு வந்துட்டு ஸ்கேன் எடுத்து பார்த்து சொல்லிடுவாங்க. அப்போ இதை வந்து சடனா உடனே பக்கவாதம் ஒரு ஆளுக்கு வந்துட்டு 4 மணி நேரத்துல ஆஸ்பத்திரிக்கு போயிட்டாங்க, அதுவும் பெரிய அந்த ஊர்லயே பெரிய ஆஸ்பத்திரிக்கு கூட்டு போயிட்டாங்க அப்படின்னா அவங்க 40,000 ரூபாய்க்கு 42,000 ரூபாய்க்கு ஒரு ஊசி போடுறாங்க. அது வந்து இந்த மூளையில அந்த கிளாக், அதாவது ரத்தம் உறைந்த நிலை, எந்த இடத்துல ரத்தம் உறைஞ்சிருக்கோ அந்த இடத்த அந்த ஊசி வந்து போய் அதை எடுத்துரும். எடுத்துட்டா அவங்களுக்கு உறுப்பு சரியாயிரும் அப்படிங்காங்க. ஆனா அப்படி சரி ஆனாலும் அதுக்கப்புறம் பிசியோதெரப்பியோ இல்லை அக்குபஞ்சரிஸ்ட் மசாஜ் பண்றவங்க கிட்ட போய் தான் முழுமையான நிவாரணம் கிடைக்கணும். அதுக்காக ஊசி போட்டோம்னா ஒரு ஆள் எந்திரிச்சு ஓட போறது இல்லை. பக்கவாதம் வந்த ஆளு ஊசி போட்டோம்னா எந்திரிச்சு ஓட போறது கிடையாது. பெரிய பாதிப்பு சின்ன பாதிப்பு ஆகும். அதுக்கப்புறம் பிசியோதெரப்பி பண்ணணும், இல்லை மசாஜ், எங்களை மாதிரி மசாஜ் பண்றவங்க அக்குபஞ்சர் படிச்சவங்க பண்ணணும். பண்ணாங்கன்னா அதுல வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சமா தான், அதுக்கு உடனே எல்லாம் வராது, கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சமா தான் வரும். இப்ப பக்கவாதம் வர்றது சடனா வரும். அது வயசுலாம் கிடையாது. 30 வயசு ஆளுக்கு வருது, 40 வயசுக்கு வருது, 50 வயசுக்கு, 60, 70, 80, இப்படி எல்லாத்துக்குமே வயது வித்தியாசம் பார்க்காம வருது. அப்போ இது வர்றதுக்கு காரணம் என்ன? பக்கவாதம் ஒரு ஆளுக்கு வரணும் அப்படின்னா காரணம் என்ன? அது ரத்தத்தோட வேகம் குறைஞ்சா பக்கவாதம் வரும். மூளைக்கு போற ரத்தத்தோட வேகம் ஒந்தி போகுதுல்ல, 100 மைல் ஸ்பீட்ல வேகத்துல மூளைக்கு போயிட்டு வருது. உணர்வு நரம்புகள் வேலை செய்யுது. இந்த அப்படி தொட்டோன்னு சொல்லுதுல, இதெல்லாம் உணர்வு நரம்புகள் சிக்னல் போயிட்டு போயிட்டு வருது. ரத்தம் மூலமா தான் அந்த சிக்னல் போயிட்டு வருது. அந்த ரத்தம் மூலமா போற சிக்னல்ல வேகத்தோட ரத்தத்தோட வேகம் குறையுது. ரத்தத்தோட வேகம் குறையுதுன்னா சுகர் பேஷண்ட்டுக்கு குறையுது. சுகர் பேஷண்ட், சுகர் அப்படின்னா கல்லீரல் குறைபாடு. கல்லீரல் தான் 30% ரத்தத்தை மூளையை செயல்படுறதுக்கே கல்லீரல் தான் ரத்தம் கொடுத்துக்கிட்டு இருக்கு.
வேகமா மூளை செயல்படுறதுக்கு கல்லீரல்கிட்ட இருந்தா ரத்தம் ஓடிக்கிட்டு இருக்கு, முழுமையா மூளைக்கு ரத்தம் ஓடிக்கிட்டு இருக்கு. இப்ப கல்லீரல் பலகீனமானா ரத்தத்தோட வேகம் குறையுது. வேகம் குறையும் போது ஆட்டோமேட்டிக்கா பக்கவாதம் வர வாய்ப்பு அதிகமா இருக்கு. இது எப்போ வருது அப்படின்னா, ஒரு 10 நாள் தூங்காம இருக்கீங்க, மன அழுத்தத்துல இருக்கீங்க அப்படின்னா பக்கவாதம் வர வாய்ப்பு இருக்கு. இது அதிகப்படியான சந்தோஷத்துல, உடம்புல தேக்கத்தோட, அதிகப்படியான தேக்கத்தோட, வாத நீர் வாயு தேக்கத்தோட அதிகப்படியான சந்தோஷம் வரும்போதும் பக்கவாதம் வர வாய்ப்பு இருக்கு. இப்போ ஒண்ணு சோகமா ஒரு 10 நாள் சோகமா இருந்துட்டீங்க அப்படின்னாலும் பக்கவாதம் வர வாய்ப்பு இருக்கு. இல்ல உடம்புல தேக்கத்தோட அதிகப்படியான சந்தோஷத்துக்கு போகும்போதும் பக்கவாதம் வர வாய்ப்பு இருக்கு. அப்போ நம்ம ரத்தத்தோட வேகம் குறையக்கூடாது. ரத்தத்தோட வேகம் குறையக்கூடாதுன்னா கல்லீரல் நல்லா இருக்கணும். கல்லீரல் நல்லா இருந்தா பக்கவாதம் வர வாய்ப்பு கம்மி. அது போக உடம்புல தேக்கம் இல்லாத, அதாவது வாயு வாத நீர் தேக்கம் இல்லாத உடம்பா இருக்கணும். அதுவும் இந்த பக்கத்துல இந்த பிடரி இருக்குல்ல, பிடரி பக்கத்துல தேக்கம் இருக்கக்கூடாது. யாருக்கும் அதிகமா பிடரி பக்கத்துல தேக்கம் இருக்கக்கூடாது. பிடரி பக்கத்துல தேக்கம் இருந்தா பக்கவாதம் வர அதிகமான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இது வழியாதான் ரத்தம் பாஞ்சு ஓடும். அங்கங்க அங்கங்க வந்து ஓடின ரத்தம் எல்லாம் இந்த குறுகுன மாதிரி இடத்துல உள்ள போகுது. அங்கங்க ஓடுது, ஓடி பாஞ்சு ஓடி இந்த குறுகுன இடத்துக்குள்ள மேல ஓடுது, பாஞ்சு மூளை எல்லாம் பரவுது, சிக்னல் ஓடிக்கிட்டு இருக்கு. ஒரு பெரிய கம்ப்யூட்டர், கம்ப்யூட்டரோட பெரிய இதுன்னா இது நம்மளுடைய மூளை அவ்வளவு செயல்திறன் உடையது. மயிர் அளவு கூட உணர்வு நரம்புகள் உள்ள செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. ஆமா, ஏன்னா தொடு உணர்ச்சி, ஒரு சின்ன கொசு வந்து நின்னாலும் நமக்கு தெரிஞ்சிருது. அப்ப அந்த அளவுக்கு தொடு உணர்ச்சி, அப்படி தொட்டா அப்படி லேசா மயிர் நடந்து போறோம், லேசா காத்து இப்படி பட்டாலே எப்படி இருக்கு பாருங்க, அப்படி ஜிலு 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 ஜிலுன்னு. அப்ப அந்த உணர்வை கூட மூளை நமக்கு சொல்லுது. அந்த அளவுக்கு மூளை வேலை செய்யுது. ஆமா, அது மலை மேல, குற்றாலம் மலை மேல ஏறுறோம், இல்ல அப்படியே தென்றல் காற்று அப்படியே நம்மளை வந்து தழுவுது, அப்படியே போறோம். போகும்போது அப்படியே அந்த மயிர்ல அப்படியே லேசா படுது, வருடி போகுது காத்து. அப்போ நமக்கு ஒரு சிலிப்பு. அப்போ அந்த உணர்வை கூட இங்க இருந்து தோல் மூலமா மூளைக்கு எடுத்துட்டு போகுது, இந்த உணர்வை கூட எடுத்துட்டு போகுது. அப்போ இந்த அளவுக்கு மூளை வேலை செய்யுது, உணர்வுகளை சொல்லி கொடுக்கு நமக்கு. அப்ப எல்லா உறுப்பும், கண்ணு பார்க்குது, காது கேட்குது, மூக்கு நுகருது, வாய் சுவைக்குது, இந்த தோல் பூரா சிலிர்க்குது.
இந்த உணர்வுத்தன்மை, இது பூரா மூளை சொன்னாதான் எல்லாமே வேலை செய்யும். அப்போ இந்த மூளை வந்து அவ்வளவு சிக்னலை நமக்கு சொல்லிக்கிட்டு இருக்கு. இதுல ரத்தம் தான் அந்த வேலையை செய்யுது. இவ்வளவு வேலையை ரத்தம் தான் செய்யுது. இந்த ரத்தம் பிளாக் ஆகுது. அது ரத்தத்தோட வேகம் நான் சொல்றேன்ல, இந்த பிடரி பக்கத்துல தேக்கம் உண்டாகுது. இந்த இடத்துல ஒரு பணியாரத்தை கவத்தின மாதிரி இல்ல, இந்த சோல்ட்ரு பாத்தீங்கன்னா, சோல்டர்லாம் இவ்வளவு தூரம் பணியாரத்தை அப்படி தடவி பார்த்தீங்கன்னா கதற அளவுக்கு வலி இருக்கும். இப்படி அழுத்தமா அழுத்தமா தரும், லேசான தரக்கூடாது, இப்படி அழுத்தமா தரும். தடவினா கதற அளவுக்கு வலி இருக்கும். இந்த பக்கமும் இந்த பக்கமும் இதெல்லாம் தடவி இப்படி தடவி பார்த்தீங்கன்னா கதற அளவுக்கு வலி இருக்கும். அந்த மாதிரி வலி இருந்தது அப்படின்னா உங்களுக்கு பக்கவாதம் வர வாய்ப்பு அதிகம். ஏன்னா உடம்புல இருந்து அங்க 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 ஓடி குருகள் இந்த காண்டி இடத்துல கூடி முகலத்து வழியா உள்ள மூளைக்குள்ள போகுது, பாஞ்சு ஓடுது. ஒரு 100 மைல் ஸ்பீடுன்னு வச்சுக்கிடுவோமே, சிக்னல் ஓடி கரண்ட் பாஸ் ஆகிக்கிட்டு இருக்கு. அப்போ இந்த இடத்துல தேக்கம் உண்டாகும் போது அதனுடைய வேகம் குறையுது. வேகம் குறையும் போது உங்களுக்கு வந்து பக்கவாதம் வர வாய்ப்பு இருக்கு. ஒண்ணு இது, இந்த பிடரி பக்கத்துல தேக்கக்கூடாது. கல்லீரல் நல்லா இருக்கணும். ஏன்னா கல்லீரல் தான் மூளைக்கு ரத்தத்தை இது பண்ணிக்கிட்டே இருக்கு. உங்களுக்கு கல்லீரல் கெட்டு போச்சு அப்படின்னா பக்கவாதம் வர வாய்ப்பு. அதுதான் சுகர் அப்படிங்க. சுகர் வந்தா பக்கவாதம் வரியா அப்படின்னா, சுகர்னா கல்லீரல் பலகீனமான சுகர். உடம்பு பலகீனமானாலே கல்லீரல் பலகீனம்னு அர்த்தம். ஒரு ஆளு பிதற்றாரு, அதாவது பேயை பார்த்தேன், பிசாசா பார்த்தேன், எனக்கு பயமா இருக்கு, வாழ்க்கைன்னா பயமா இருக்கு அப்படின்னு தன்னால அவர் எல்லா வசதியும் இருக்கு, வாய்ப்புகளும் இருக்கு, ஆனாலும் பயப்படுறாருன்னா அதுக்கு காரணமும் கல்லீரல் குறைபாடு. இந்த மாதிரி இரவு தூக்கத்தை தவிர்த்துட்டு இரவு டியூட்டி பார்க்காங்கல்ல, இரவு ஷிஃப்ட் பார்க்காங்கல்ல, அவங்களுக்கும் பக்கவாதம் வர வாய்ப்பு அதிகமா இருக்கு. இது எல்லாமே இரவு தூங்காம இருந்தாலும் கல்லீரல் குறைபாடு வரும், கல்லீரல் பலகீனம் ஆகும். அப்ப பக்கவாதம் வர வாய்ப்பு இருக்கு. இப்ப நான் பக்கவாதம் வராம இருக்கணும் அப்படின்னா நைட்டு நல்லா தூங்கணும், இந்த இடத்துல தேக்கம் இல்லாம இருக்கணும், கல்லீரலை நல்லா வச்சிருக்கணும். கல்லீரல் பற்றி பதிவு நிறைய போட்டிருக்கேன். அதுல கல்லீரல் என்ன, எதனால பலகீனம் அடையுது, அது அப்புறம் நம்ம கல்லீரலை எப்படி பலப்படுத்துறது அப்படின்னு நிறைய பதிவு போட்டிருக்கேன். அதுல நீங்க உள்ள யூடியூப்ல போய் பார்க்கலாம், ஃபேஸ்புக்ல வந்து பார்க்கலாம், உள்ள போய் பார்க்கலாம்.
அப்ப கல்லீரலை ஸ்டோரேஜ் கூடணும், கல்லீரல் நல்லா இருக்கணும். அப்படின்னா தான் நரம்பு மண்டலம், சிக்னல், ரத்தம் எல்லாம் நல்லா இருக்கும். மூளை சுறுசுறுப்பா வேலை செய்யும், என்னைக்கும் இளமையா இருக்கலாம். அப்போ இந்த இடத்துல தேக்கம் இருக்கக்கூடாது, கல்லீரல் நல்லா இருக்கணும். நீங்க நைட்டு நல்லா தூங்கணும், நல்லா சாப்பிடணும், உடற்பயிற்சி இருக்கணும், தூங்கணும். இப்படிலாம் இருந்தா உங்களுக்கு பக்கவாதம் வராது. சரியா வந்துட்டு அப்ப என்ன செய்யலாம்? ஒரு ஆளுக்கு பக்கவாதம் யாருக்கோ ஒரு வீட்டுல ஒரு ஆளுக்கு வந்துட்டு, ரொம்ப வயசு கூடின ஆளுக்கு வந்துட்டுன்னா அவங்கள வந்து மீட்டு கொண்டு வர்றது ரொம்ப கஷ்டம். ஏன்னா நம்ம சொல்ற உடற்பயிற்சி அவங்களால செய்ய முடியாது. நம்மெல்லாம் அது செய்யுங்க, இது செய்யுங்க, அப்படி செய்யுங்க, எப்படி செய்யுங்க அப்படின்னு ஒவ்வொரு மசாஜ் பண்ணி ஊக்கப்படுத்துவோம். நமக்கு ஈக்குவலா அவங்க நான் சொல்றபடி செஞ்சாங்கன்னா ஈஸியா வெளியே வந்துடலாம். பக்கவாதம் வந்திருக்கியா, இன்னைக்கு தான் வந்திருக்கு, இன்னைக்கே கூப்பிடுறாங்க, ஐயா பக்கம் எங்க அப்பாவுக்கு பக்கவாதம் வந்துட்டு இல்லை யாருக்கோ வந்துட்டு அப்படின்னு கூப்பிடுறாங்கன்னா, இல்லை ஆஸ்பத்திரிக்கு போறாங்க, ஒரு ஊசியை போடுறாங்க, 42,000 ரூபா 45,000 ரூபா ஊசி போடுறாங்க. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் இருந்தாலும் எங்க ஹாஸ்பிட்டலாக இருப்பாங்க, ஒரு வாரத்துக்கு 10 நாளைக்கு ஹாஸ்பிட்டலாம் இருப்பாங்க. அதில் உடனே 42,000 ஊசி போட்டோம்னா அவங்க எந்திரிச்சு நடக்க போகிறது கிடையாது. மறுபடியும் குளுக்கோஸ் இப்போ அது ஏறும் இது ஏறும், ஒரு 2 நாள் கழிச்சு வெளியே அனுப்புவாங்க, வெளியே வார்டுக்கு அனுப்புவாங்க. அதுக்கப்புறம் அங்கே பிசியோதெரப்பி பண்ணுவாங்க. பண்ணி ஒரு வாரம் 10 நாள் கழிச்சு வீட்டுக்கு வருவாங்க. ஆனால் முழுமையாக அவங்களுக்கு எல்லா உறுப்பும் வேலை செஞ்சுட்டு அப்படின்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. அதுக்கு அப்புறமா அவங்களுக்கு வேலை செய்யலை அப்படின்னா அதை மசாஜ் பண்ணணும், ரெகுலராக மசாஜ் பண்ணணும். அதே மாதிரி ஒரு ஆளுக்கு பக்கவாதம் வந்துட்டு ஒரு ஆள் வரதான் வந்துட்டுனா திரும்ப திரும்ப வர வாய்ப்பு அதிகம். ஒரு ஆளுக்கு பக்கவாதம் ஒரு தடவை வந்துட்டு அப்படின்னா மறுபடியும் அவங்களுக்கு வர வாய்ப்பு அதிகமா இருக்கும். ஏன்னா இந்த இடத்துல தேக்கம் உண்டாயிட்டு பக்கவாதம் வந்துட்டு, இல்ல கல்லீரல் குறைபாடு வந்துட்டு பக்கவாதம் வந்துட்டு அப்படின்னா மறுபடியும் மறுபடியும் அவங்களுக்கு வர வாய்ப்பு அதிகமா இருக்கும். ஏன்னா அவங்க வந்து மனதளவு ரொம்ப குழந்தை மாதிரி ஆயிடுவாங்க, புரிதல் இருக்காது. அவங்க சின்ன பிள்ளை மாதிரி செய்வாங்க, நடக்க முடியாது, வைக்க முடியாது. இந்த மாதிரி அவங்களுக்கு வர வாய்ப்பு அதிகம். அப்ப அதுலேயும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். அவங்களை பார்க்கறது கொஞ்சம் கவனமா பார்க்கணும். அதை விட்டு வெளியே வர்றதும் ரொம்ப கஷ்டம். வந்தா பிறகு வெளியே வர்றது முறையா செஞ்சா, நாங்க என்னுடைய அனுபவத்துல, ஏன்னா மற்றவங்க எப்படியோ எனக்கு தெரியாது, என்னுடைய அனுபவத்துல பக்கவாதம் வந்து இன்னைக்கு பக்கவாதம் நாளைக்கு கூப்பிடுறாங்க, ரெண்டே மசாஜ் தான், 2 நாள் மசாஜ் தான், எஞ்சிலாம் நடக்க விட்டுருவேன். 10 நாள் கழிச்சு கூப்பிடுறாங்க, 10 நாள் எனக்கு, 10 நாள், 10 நாள் கழிச்சு கூப்பிட்டா 10 நாள் எனக்கு, 10 நாள்ல நான் எஞ்சி நடக்க வச்சிருவேன். அது வயசை பொறுத்து. ஒரு 80 வயசுக்காரரை கொண்டு போய் வச்சா கொஞ்சம் கஷ்டம். இதே ஒரு 50 வயசுக்காரருக்கு வந்திருக்கு, நடக்க விட்டுருவேன். 40 வயசுக்கு வந்திருக்கேன், நடக்க விட்டுருவேன். 3 மாசம் கழிச்சு கூப்பிடுறாங்க, அங்க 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 சுத்திட்டு 3 மாசம் கழிச்சு கூப்பிடுறாங்க அப்படின்னா எல்லா ஜாயிண்டும் இறுகிரும். அதுக்கப்புறம் அவங்க நடக்க முடியல, 3 மாசம் கழிச்சு நடக்க முடியாம தான் எல்லாம் பார்த்துருக்காங்க, ஆஸ்பத்திரி போயிருக்காங்க, பிசியோதெரபி பார்த்துருக்காங்க, எல்லாம் பார்த்துருக்காங்க. ஆனா ஒன்றும் செட் ஆகல. அவங்க என்ன வைத்தியம் பார்த்தாங்களோ நமக்கு தெரியாது, செட் ஆகல, அவங்களால முடியல. செட் ஆகலைன்னு சொல்லக்கூடாது, அவங்களால முடியல. அப்போ நம்ம போறோம், ஒரு 3 மாசம் கழிச்சு இல்ல 2 மாசம் கழிச்சு கூப்பிடுறாங்க, நான் போறோம் அப்படின்னா எனக்கு கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கு மேல நான் பாடா படணும். ஒரு மாசம் 2 மாசம் பாடுபட்டா தான் நடக்க முடியாத ஒரு நோயாளிய எஞ்சி நடக்க அசைக்க வைக்கிறதே பெரும்பாலா போகும், நடக்க வைக்கிறது அதை விட பெரும்பாலா போகும். அதனால கொஞ்சம் ரொம்ப கஷ்டம். பக்கவாதம் வந்து மறுநாள் கூப்பிட்டா 2 சிட்டிங் 3 சிட்டிங்ல அவங்கள நடக்க வச்சிடலாம். பக்கவாதம் வந்து ஒரு வாரத்துல கூப்பிட்டா 10 சிட்டிங்ல நடக்க வச்சிடலாம். ஒரு மாசத்துல கூப்பிட்டா ஒரு மாசம் ஆகும், 2 மாசத்துல கூப்பிட்டா 2 மாசம் ஆகும், 3 மாசத்துல கூப்பிட்டா 3 மாசம் ஆகும். அதுவும் பல உறுப்புகள் செயலிழந்து கிடக்கும். ஏதோ ஒன்னு ரெண்டா எழுப்பி விடலாம், முழுமையா கொண்டு வர முடியாது. அப்போ பக்கவாதம் வந்தா இதான் தீர்வு. அதுக்காக ஆங்கில மருத்துவத்தை போனா ஒரு ஊசியை போட்டா அது வந்து அவங்க ரொம்ப சிவியர் ஆகாது, ஈஸியா அவங்க ரெக்கவரி ஆகி வெளியே வந்துடலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அப்படி நடந்திருக்கு, நிறைய பேத்துக்கு நடந்திருக்கு, நிறைய பேத்துக்கு நடந்திருக்கு. அதனால அது தப்பு கிடையாது. இந்த ஊசி போட்டா கண்டிப்பான முறையில அவங்களுக்கு ரெக்கவரி சீக்கிரமா, மற்றவங்களை விட இவங்க சீக்கிரமா வர வாய்ப்பு அதிகமா இருக்கு இந்த ஊசி போட்டவங்களுக்கு. ஆனா முறையா அவங்க செஞ்சிருந்தா ஈஸியா வெளியே வந்துடலாம். பிசியோதெரபி பண்ணி உடனே ஒரு 10-15 நாள் ஒரு மாசத்துல அவங்க பழைய நிலைமைக்கு ஓரளவுக்கு வந்துருவாங்க. இந்த ஊசி போடல, ஒரு பெரியாஸ்பத்திரி போயிட்டாங்க ஐயா, பெரியாஸ்பத்திரி போயிட்டாங்க, பக்கவாதம் வந்துட்டு பெரியாஸ்பத்திரி போயிட்டாங்க. பெரியாஸ்பத்திரியில அந்த 42,000 ரூபாய் ஊசி போடுவாங்களா அப்படின்னா கேள்விக்குறி. ஏன்னா அவங்களுக்குலாம் அந்த அளவுக்கு இருந்தாலும் மனசு வேணும்ல. ஒரு மருத்துவர்னா இருந்தாலும் மருத்துவருக்கு ஒரு மனசு ஈவு இரக்கம் அதெல்லாம் வேணும்ல, அவருக்கு கொஞ்சமாவது வேணும்ல. அப்ப பெரியாஸ்பத்திரியில ஒரு மருத்துவருக்கு கொஞ்சமாவது ஈவு இரக்கம் கொஞ்சம் அன்பு, பாசம், கனிவு இதெல்லாம் இருக்கணும். அவர் அந்த மருத்துவ தொழிலுக்கு வந்ததுக்கு பக்கவாத பேஷண்ட் வந்துட்டா உடனே அந்த ஊசியை போடணும், உடனே அவங்கள ரெக்கவரி பண்ண கவனிக்கணும். ஆனா பெரிய ஆஸ்பத்திரியில நாங்க எங்க பொறுத்தளவுல நிறைய பேர் பக்கவாதத்துல போய் கிட்டத்தட்ட 2 நாள் 3 நாள் கழிச்சு தான் டாக்டரே வந்து பார்க்க வருவாருன்னு சொல்றாங்க. வந்தவங்க, வெளியே வந்தவங்க, நான் போய் பார்த்துருக்கேன், அவங்களெல்லாம் பார்த்து எழுப்பி நடக்க வச்சிருக்கேன். ஆமா, ஆனா அவங்க சொல்றது பெரியாஸ்பத்திரி போனேன் கவனிக்கல அப்படிம்பாங்க. 2 நாள் கழிச்சு தான் மருத்துவர் வந்தாரு. அதுக்குள்ள இங்க ஒரு கட்ட கட்ட கட்டன்னு அடி வாங்கிடும். இங்க போகும்போது ஒரு பக்கவாத பேஷண்ட் போய் ஹாஸ்பிட்டல்ல போய் பெரிய ஹாஸ்பிட்டல்ல போய் அட்மிட் ஆகுறாரு. போன உடனே அவர் போகும்போது வீட்டுல இருந்து போகும்போது வெட்டு தான் வந்து ஃபிக்ஸ் வந்திருக்கும். அங்க போயிருப்பாரு. அங்க போய் ஓரளவுக்கு ஊசி ஏதோ ஒண்ணு செஞ்சிருப்பாங்க. கண் முழிச்சு பார்த்திருப்பாரு, பேசியிருப்பாரு, இல்ல கையை காலை தூக்கி இருப்பாரு, லேசா அசைச்சிருப்பாரு. இந்த பக்கம் அடைஞ்சிட்டு இந்த பக்கம் லேசாவது அசைச்சிருப்பாரு, கையை காலை அசைச்சிருப்பாரு, பேசியிருப்பாரு. கொஞ்ச நேரம் ஒரு அன்னைக்கு நைட்டுக்குள்ள கை இழுத்துரும். நல்லா தானே இருந்தாருன்னா மாதிரி இருக்கும், கை இழுத்துரும். இன்னொரு பக்கம் போனா கால் இழுத்துரும். ஒரு நாள் 2 நாள் மருத்துவர் அவர் லேட் ஆயிட்டு வரல, அன்னைக்கு ஏதோ லீவ் போட்டு போயிருக்காரு, ஏதோ ஒரு இதுல ஒரு டாக்டரும் வரல, அந்த பக்கவாத பேஷண்ட் பார்க்கலைன்னா கை கால் இழுத்துரும். முதல்ல நல்லா தான் போயிருப்பாரு, லேசா தான் விட்டு வந்திருக்கும், கொண்டு போயிருப்பாங்க. ஆனா அதுக்குள்ள ஒரு நாள்ல எல்லாருக்கும் மல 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 மலன்னு இதாயிரும். அதனால கவனம். பக்கவாதம் வந்துட்டு ஃபிக்ஸ் வந்துட்டு ஒரு ஆளுக்கு திடீர்னு வந்துட்டு, இல்லை நைட்ல படுத்திருக்கும் போது வருது, காலையில எந்திரிக்க மாட்டேங்கிறது, பக்கவாதம் வந்துட்டுன்னா தயவு செய்து நல்ல மருத்துவமனைக்கு கூட்டு போங்க. ஏன்னா வேற வழி கிடையாது. ஆமா, ஏன்னா அதுல இருந்து மீண்டு வர்றது ரொம்ப கஷ்டம். கிட்டத்தட்ட 10 வருஷம் 20 வருஷமா பக்கவாதத்துல படிச்சிருந்தவங்க டாக்டரே இருக்காங்க. எங்க ஊர்ல பெரிய மருத்துவமனை. ஆமா, பெரிய மருத்துவமனை. ஆமா, தினசரி 1000 நோயாளிகளை, பல நோயாளிகளை பல மருத்துவர் வந்து குணமாக்கிருக்காங்க. தனியார் மருத்துவமனை, பெரிய மருத்துவ தூத்துக்குடியில பெரிய மருத்துவமனை. அந்த மருத்துவமனை மருத்துவரோடைய அண்ணன் அவர் தான் அந்த மருத்துவமனையை நடத்தினாரு. அவருக்கு பக்கவாதம் வந்துட்டு திடீர்னு வந்துட்டு காப்பாற்ற முடியல, அவங்களால காப்பாற்ற முடியல, இறந்து போனாரு. அங்கங்க கூட்டு போனாங்க, இங்க பார்த்தாங்க, வந்தாங்க, அங்க பார்த்தாங்க, இங்க பார்த்தாங்க, இறந்து போனாரு கடைசியில. இன்னொரு மருத்துவர் எனக்கு ரொம்ப நெருங்குற சொந்தக்காரர் ஒருத்தர், அவருக்கு திடீர்னு பக்கவாதம் இருந்தது. அவருக்கு வரும்போது மிஞ்சி போனா 50 வயசுக்குள்ள தான் இருக்கும்.
பக்கவாதம் வந்தது. அப்படியே இருந்து கிட்டத்தட்ட 10 வருஷம் எந்த சேர் தான், தள்ளு வண்டி தான், தள்ளு சேர்ல தான் இருந்தாரு. நான் அவங்க மருத்துவர்கள், அவங்களுக்கே அந்த இதை செய்ய முடியல. இந்த பிசியோதெரபி பார்த்துருப்பாங்க, என்ன பார்த்துருப்பாங்க, வச்சிருப்பாங்க, ஒன்னும் ஆகல. கடைசி வரைக்கும் இறக்க தண்டியும் கூனி குறுகி 10 வருஷம் 15 வருஷம் அந்த இதுலயே நடைப்பணமா இருந்துதான் இறந்து போனாரு. பேச முடியாம எல்லாம் செயலிழந்து தான் கிடந்தாரு. பையன் கல்யாணத்துக்குலாம் போயிருந்தோம். மரமாடையில அப்படி ஈஸி சேர்ல தான் கொண்டு வருவாங்க, இப்படிதான் இப்படி கை தூக்கி கூட வாழ்த்து சொல்ல முடியாது அப்படின்ட்டு இருந்தாரு. இப்ப இந்த மாதிரி பக்கவாதம் அப்படிங்கிறது வந்தா முதல்ல பெரிய நல்ல நிலையில உள்ள ஆஸ்பத்திரிக்கு கூட்டு போகணும். இந்த ஊசி போடணும். ஊசி போட்டு ஓரளவுக்கு ரெக்கவரி ஆகணும். அப்பனா ஓரளவுக்கு நம்ம தப்பிச்சுக்கலாம், நம்ம ஆரோக்கியத்தை நம்ம பாதுகாத்துக்கலாம். வந்து பிசியோதெரபி பார்க்கோம், இல்லை எங்களை மாதிரி ஆட்களை பார்க்கோம் அப்படின்னா நிவர்த்தி கிடைக்கும். இல்லை நீங்க ஆஸ்பத்திரிக்கு உங்களுக்கு வசதி வாய்ப்பே இல்லை, ரொம்ப கஷ்டப்படுறீங்க அப்படின்னா பக்கவாதம் உங்க வீட்டுல வந்துட்டு அப்படின்னா சடனா பெரிய ஆஸ்பத்திரிக்கு கூட்டு போகணும் இல்லை, எங்களை மாதிரி ஆட்களை கூப்பிடுங்க. மறுநாள் 2 நாள்ல நாங்க எந்திரிச்சு நடக்க வச்சிருவோம். உடனே கூப்பிடுங்க. பெரிய ஆஸ்பத்திரிக்கு தான் போகணும், உங்களுக்கு வசதி வாய்ப்பு இல்லை, எனக்கு சடனா எடுத்து 45,000 ரூபா 50,000 ரூபா அதுனா போனா ஸ்கேன் எடுப்பான், அதை எடுப்பான், இதை எடுப்பான், 1 லட்ச ரூபா கையில வேணும். அப்ப அதெல்லாம் முடியாது அப்படின்னா எங்களை மாதிரி, ஏன்னா தமிழ்நாடு முழுக்க அக்குபஞ்சர்லாம் கிட்டத்தட்ட 1 லட்சம் பேருக்கு மேல போயிட்டாங்க அக்குபஞ்சரிஸ்ட். அதனால எல்லா ஊர்லயும் அக்குபஞ்சரிஸ்ட் இருக்காங்க. அதுல உங்களுக்கு மன திருப்தி உள்ள ஒரு ஆளை கூப்பிடுங்க. கூப்பிட்டு வீட்டுக்கு வருவாங்க. அதுக்காக கிளினிக்லாம் வர சொல்ல மாட்டாங்க. நீங்க உங்க வீட்டுக்கே வருவாங்க, வந்து பார்ப்பாங்க. 2 நாள் 3 நாள்ல உங்களுடைய பக்கவாதத்துல உள்ளவங்களை முழுமையான ஓரளவுக்கு நிவாரணம் கொடுப்பாங்க. அதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு, ஏன்னா நிறைய வேற தப்பிக்க வச்சிருக்கோம். என்னெல்லாம் என் பக்கத்து கிராமங்கள்ல இருந்தெல்லாம் கூப்பிட்டுருக்காங்க. நான் போய், ஏன்னா அவங்களுக்கு தெரியும், இந்த இப்ப வேலை பார்த்து வயக்காட்டுல வேலை பார்த்து வந்து படுத்திருப்பாங்க. காலைல எந்திரிக்க மாட்டாங்க, சாயந்தரமே எந்திரிக்க மாட்டாங்க. அப்ப அவங்களை எல்லாம் எங்களை கூப்பிட்டுருக்காங்க. மறுநாள் போய் மசாஜ் பண்ணி ஓரளவுக்கு ரெக்கவர் பண்ணி நாங்க நடக்க வச்சிருக்கோம், பேச வச்சிருக்கோம், எல்லாம் செஞ்சிருக்கோம். அதனால நீங்க வந்து கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னா பக்கவாதம் வந்துட்டு 10 வருஷம் 20 வருஷம்லாம் நடக்க முடியாம கிடக்கிறவங்க எல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. பல உறுப்புகள் செயலிழந்து நிறைய பேர் இருக்காங்க. அதனால கவனமா கையாளுங்க.
சிறிய நோயா இருக்கும் போதே பார்த்துருங்க, சிறிய தேக்கமா இருக்கும் போதே பார்த்துக்கோங்க. பக்கவாதம் வரக்கூடாது. ஏன்னா பரம்பரை வியாதி கிடையாது, அது பரம்பரை வியாதின்னு சொல்றாங்க. பரம்பரை வியாதி அப்பாவுக்கு இருந்தா மகனுக்கு வரும், மகனுக்கு வந்தா பிள்ளைக்கு, அதெல்லாம் கிடையவே கிடையாது. பக்கவாதம் என்பது கல்லீரல் குறைபாடு, அது போக தேக்கம், வாத நீர் வாய்வு தேக்கம் தான் பக்கவாதத்துக்கு வழி பண்ணுது. அப்போ உங்களுடைய வாழ்க்கை முறை மனக்கவலை இல்லாம சந்தோஷமா வாழணும். இதெல்லாம் தான் பக்கவாதத்துக்கு உங்களுக்கு வந்து முதல்ல அடிப்படம். அப்போ நீங்க பக்கவாதம் வராம இருக்கணும் அப்படின்னா இந்த இடத்துல தேக்கம் இருக்கக்கூடாது. இந்த பேட்டை இருக்கு பார்த்தீங்களா? ஏன்னா இந்த இடத்துல தேக்கம் இருக்கக்கூடாது. தேக்கம்னா என்னங்க? தேக்கம்னா உங்க வலி இருக்கிற இடம் தேக்கம். வலி தான் தேக்கத்தை நமக்கு சொல்லி கொடுக்குது. இப்படி அப்படி அழுத்தும் போது வலிக்குதா, அப்ப தேக்கம் அதிகமா இருக்கு. அதிகமாடியா வலிக்கா அதிகமா இருக்கு, கொஞ்சமா வலிக்கா கொஞ்சமா தேக்கம் இருக்கு. இல்ல வலிக்கும் போது நல்லா இருக்கா, சுகமா இருக்கா, ஒண்ணுமே இல்லைங்க, நீங்க நல்லா இருப்பீங்க. இதான் இப்போ தேக்கம் நோய் நீக்கம் மருத்துவம். அது எந்த நோயா இருந்தாலும் பரவாயில்ல, அது பேரை என்னென்ன பேருனாலும் வச்சுக்கலாம். தேக்கம் நோய் நீக்கம் மருத்துவம். இந்த இடத்துல தேக்கம் வந்தா பக்கவாதம் வர அதிகமான வாய்ப்பு. கல்லீரல் சுத்தமா இருக்கணும். அது கல்லீரல் பதிவுல பாருங்க. அது போக நல்லா தூங்கணும், நல்லா சந்தோஷமா இருக்கணும், நல்லா உடற்பயிற்சி இருக்கணும், நல்லா உணவை சாப்பிடணும். சாப்பிடாமலும் பசிச்சா சாப்பிடாமலும் இருக்கக்கூடாது. சாப்பிடணும், பசியை வர வைக்கணும், உடற்பயிற்சி செய்யணும், சாப்பிடணும், நல்லா சந்தோஷமா வாழணும், நல்லா தூங்கணும், கல்லீரலை நல்லா சுத்தமா வச்சிருக்கணும், இந்த இடத்துல தேக்கம் இல்லாம இருக்கணும். இதுதான் உங்களுக்கு பக்கவாதம் வராம நீங்க தப்பிக்கிறதுக்குள்ள எளிமையான முறை. ஆமா, நாளைக்கு வந்து இளம்பிள்ளை வாதத்தை பத்தி பார்ப்போம். நாளைக்கு பார்ப்போம். இல்லை சாயந்தர நேரம் இருந்தா அதுக்கு போட்டு விடுறேன். இளம்பிள்ளை வாதம். ஏன்னா வாதத்துல நிறைய பார்த்தோம். முடக்குவாதம் பார்த்தோம், இன்னைக்கு பக்கவாதம் பார்த்துருக்கோம். நாளைக்கு இளம்பிள்ளை வாதத்தை பத்தி அதை பத்தி போடுவோம். இதெல்லாம் போட்டா இதே இந்த 26 நிமிஷத்துக்கு மேல ஓடிக்கிட்டு இருக்கு. உங்களுக்கு பார்க்கறவங்களுக்கு சலிச்சு போவோம், இது என்னடா இது குப்பாடு போட்டிருக்காரு. அதனால நாளைக்கு வந்து இளம்பிள்ளை வாதத்தை பத்தி பார்ப்போம். மேலும் ஒரு நல்ல பதிவு. நன்றி, வணக்கம்.